அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து எதர்ச்சியாக வந்து பைக்கில் போயிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி ஒரு பைக் ஒன்று பார்த்தேன். இதில் பார்த்ததுமே எனக்கு அந்த வண்டியோட இது பிடிச்சிருந்தது. அதனால் வந்து இந்த வண்டியோட பற்றி எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலான்ட்டு ஒரு பிளானிங் பண்ணேன். அதனால் எடுத்தேன். ஏன்னா எல்லாருமே ஒரு இன்வென்ஷனுக்காக எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த இன்வென்ஷன் வந்து யாரோட வந்து அதை ஃபுல்ஃபில் பண்ணி வெளியே கொண்டு வரணும், திறமையை வெளியே கொண்டு வரணுன்ட்டு நிறைய பேர் நினைப்பாங்க. இது மாதிரி வந்து நான் நிறைய இடத்துல எனக்கு அந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் வந்து இனிமேல் வரவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படிங்கிறக்காக தெரிவிக்கிறதுக்காக இந்த வீடியோ எடுத்துக்கிறேன். என்னடா எலக்ட்ரானிக்ஸ் சேனலில் இந்த மாதிரி ஏதோ பண்ணுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். இது வந்து என்னோடய முயற்சிக்கு உண்டான ஒரு வீடியோவாக நான் இது பண்ணுறேன். இந்த வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இது எப்படி மேக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற பற்றி அண்ணன் சொல்லுவார். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாமா?
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் பார்த்துட்டு அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த டீசல் பெட்ரோல் விலையை அதிகமாக இருக்கிற பட்சத்தில் வந்து எப்படி வந்து க கம்மியான விலையில வந்து பைக்கு வந்து இவர் மேக் பண்ணிக்கிறாரு. இது ஓனோட டிசைனு. ஆனால் இருந்தாலும் வந்து இவரோட முயற்சி வந்து பாராட்டத்தக்கது. இந்த வீடியோவில் இதை பற்றி நம்ம பார்க்கலாம். நான் இன்ட்ரோ பண்ணிக்கிங்களா?
வணக்கம்.
சொல்லுங்கள். இந்த வண்டி வந்து
இது வண்டியோடைய இது வந்து ஊட்டியிலேருந்து ஒரு ஆர்டர் பண்ணி ஒரு சைக்கிளை ஃபிட்டப் பண்ணி வச்சு நம்ம வந்து ஓட்டினோம்னா இப்போ இருக்கிற விலைவாசி பெட்ரோலுக்கு உங்களுக்கு வந்து ஒரு நூறு மில்லி பெட்ரோல் ஈரோடு போகலாம். வரத்துக்கு நூறு மில்லி பெட்ரோல் வரும். மொத்தம் நானூறு மில்லி ஒரு நாளைக்கு செலவு. அதனால் வந்து இது வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சி புதுசாக கண்டுபிடிச்சி இது வந்து வெளியே விற்கிறது கிடையாது. இது சொந்த முயற்சியில் நான் பண்ணேன். இதே மாதிரி உங்களுக்கு விட செஞ்சு நீங்கள் ஓட்டிகிட்டு போகலாம்.
அண்ணா சொன்னார், அந்த நூறு மில்லி பெட்ரோல் வந்து இங்கேருந்து ஈரோடு வரைக்கும் போகலான்னு சொல்லிட்டு. நாங்கள் ஈரோட்டிலிருந்து மொடக்குறிச்சிங்கிற ஏரியா, இந்த ஏரியாவில் இருக்கிறோம். அதனால் வந்து இதுக்கு ஈரோட்டுக்கும் வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு கிலோமீட்ரு. அந்த பதினெட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸை தான் அண்ணா வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. அது நிறைய பேருக்கு தெரியதில்ல, அதனால் வந்து சொன்னேன் நான். இந்த வண்டியோட அமைப்பை பாருங்கள், இது எப்படி பண்ணார் எது பண்ணார் அப்படிங்கிற பார்த்தீங்கன்னா பாதி இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைக்கிளோட அமைப்பு வர மாதிரி பண்ணியிருக்காரு. மீதி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூட்டியோட இன்ஜின் வந்து சேஸில் வந்து ஃபிட் பண்ண மாதிரி பண்ணியிருக்காரு. பார்த்தீங்கன்னா தெரியும். இது எப்படி ஃபிட் பண்ணாருன்னு சொல்லிட்டு அண்ணன்ட்ட எக்ஸ்பிளைன் கேட்கலாம். சொல்லுங்கண்ணா, இது எப்படி பண்ணீங்க அப்படின்ட்டு.
அதாவது நம்ம மூளை ஆராய்ச்சி மூலம் தான் சிந்தனை பண்ணி ஒவ்வொன்றா நான் வந்து செஞ்சேன். அதாவது வந்து சைக்கிளோடைய இது வச்சு ஆர்டர் பண்ணி இன்ஜின் வந்து கூட்டி இன்ஜின் வச்சு ஆர்டர் பண்ணி விட்டு நான் செட் பண்ணி ஓட்டினேன். இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் வந்து சிவேகா இன்ஜினை வச்சு ஆர்டர் பண்ணி சைக்கிளை ஓட்டிகிட்டு போனேன். அது ரொம்ப பாராட்டினாங்க எல்லாமே. ஆனால் வந்து இப்போ இந்த மாதிரி வந்து புதுசாக ஒன்று கண்டுபிடிக்கிறனால தான் வந்து இது அந்த கண்டுபிடிச்சி நான் வந்து ஓட்டிகிட்டு இருக்கேன் சொந்த முயற்சியோட.
ஸோ ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்களோட முயற்சிக்கு வந்து பாராட்டுறேன். ஆனால் வந்து நிறைய பேர் இந்த சேனல் எதுக்குடா இந்த மாதிரி இது போட்டேன்னு சொல்லி நினைப்பீங்க. இந்த முயற்சிக்கான ஒரு இதுக்காக தான் எனக்கு இன்ஸ்பிரேஷனாக இருந்துச்சு, அதனால தான் போட்டேன். ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க நண்பர்களே. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இன்ஜின் வந்து எப்படி ஃபிட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். பார்த்திங்கன்னா சைக்கிளோட சேஸு சேஸ்லேருந்து கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு டிவிஎஸ் இன்ஜின் பெட்டுன்னு நினைக்கிறேன், கரெக்டுங்களா?
ம் ம்
டிவிஎஸ் இன்ஜினோட பெட்டை வச்சு இதில் வெல்டிங் பண்ணி பண்ணியிருக்காரு. இந்த டேங்க்கு வந்து அநேகமாக சில்வர் ப்ளஸோட டேங்க்குன்னு நினைக்கிறேன். சில்வர் ப்ளஸ் சில்வர் ப்ளஸோட டேங்க்கு, பெட்ரோல் டேங்கு அதில் வச்சு ஆல்டர் பண்ணியிருக்காரு.
அதே தான் அதே தான் பெட்ரோல் டேங்க்.
இன்ஜின் வந்து பார்த்திங்கன்னா எப்படி ஃபிட் பண்ணியிருக்காருன்னு பாருங்கள். இந்த காலத்தில் வந்து பெட்ரோலுக்காக பெட்ரோலு அதிக அதை விலை கொடுத்து வாங்கணும் அப்படிங்கிறக்காக நிறைய பேர் இன்வெஸ்ட்மெண்ட்காக பேட்ரி பைக்கு அப்படி இப்படின்னு போய்க்கிறாங்க. ஆனால் பேட்ரி பைக்கோட வெயிட்லேயே வந்து இவர் பெட்ரோல் வண்டியை வந்து இந்த அளவுக்கு இவர் முயற்சி பண்ணியிருக்காருங்கிறது பாராட்டக்கூடிய விஷயம். அதனால் வந்து இவரை பாராட்டணும் அப்படிங்கிறக்கோசரம் தான் நான் இந்த வீடியோ எடுத்தேன். உங்கள் பேர் ஊர் சொல்லுங்கண்ணா.
என் பேர் வந்து பசீர். ஆனால் ஊர் வந்து சாவடிப்பாளையம். அம்மா இது அம்மா சாவடிப்பாளையம் புது நாள் ரோடு, நட்டேஸ்வரம் கோயில் போகிற வழியில் அம்மன் நகர்னு ஒரு இருக்குது ஒரு ஊர்,
டிஸ்ட்ரிக் பேரோட சொல்லுங்கள்.
அம்மன் நகர்,
டிஸ்ட்ரிக் பேர் ஈரோடு மாவட்டம். ம் அப்படி சொல்லுங்கள்.
ஈரோடு மாவட்டம். அதை தெரிய சொல்ல தெரியாது.
இல்லை, ஈரோடு மாவட்டம் சாவடிப்பாளையம்புதூர்.
ஈரோடு மாவட்டம் சாவடிப்பாளையம் புதூர்.
ஆ,
ஆனால் வந்து அம்மன் நகர் வந்து ஒரு நட்டேஸ்வரம் கோயிலுக்கு போகிற வழியில் ஒரு ஊர் இருக்குது. அதனால் வந்து நான் இந்த மாதிரி செட் பண்ணி ஓடிட்டுருக்கேன்.
உங்களுக்கு எதனால் வந்து இந்த ஐடியா தோணுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாங்களா?
இது இருபது வருஷத்துக்கு முன்னாடி நான் அந்த மாதிரி செஞ்சு ஓட்டினது தான். ரொம்ப பஸ்ஸெல்லாம் பிடிக்க முடியல, தை ஓட்டுறதுக்கெல்லாம் நாங்கள்லாம் போனோம். அதனால் வந்து அந்த விஷயத்தினால பஸ்ஸு வந்து லேட்டாகி போய் சொல்லிட்டு தான் நான் இந்த ஆராய்ச்சியில் பூந்து நான் செஞ்சு ஓடிட்டுருக்கேன்.
ஓகே, உங்களோட முயற்சி வந்து இருபது வருஷமாக இது பண்ணி இப்போ தான் வந்து சக்ஸஸ் பண்ண முடியும்னு சொல்ல வரீங்களா இல்லை?
இருபது வருஷத்துக்கு முன்னாடி இல்லைங்க, எல்லாமே இருபது வருஷத்துக்கு முன்னாடி போட்டாலாம் எடுத்தாங்க.
ம்
இருந்தாலும் அதில் யாரும் யூடியூப்ல போட முடியல. இந்த வருஷம்னாச்சும் யூடியூப்ல போடலாம்னு நீங்கள் எல்லாம் ஃபோட்டோலாம் பிடிக்கிறாங்க.
ஆ ஆனால் நான் யூடியூப்பில் போடணும் அப்படிங்கிறக்கோசரம் எடுக்கல.
அதனால இது வித்தியாசமாக போடலாம்.
அதாவது இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு வந்து அறிமுகப்படுத்தணும்னு சொல்லி தான் எடுக்கிறேன், சரிங்களா?
ஆ கால் இல்லாதவங்களுக்கு ஆ கால் இல்லாதவங்களுக்கு மூணு சக்கர வண்டியில் ஃபிட் பண்ணி நாங்கள் புதுசாக அதோட வச்சு தருவோம்.
நீங்கள் இதை வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க. சரி. ஆ
ரெண்டாவது வந்து அதுக்கு வந்து கிலோமீட்டர் அதிகப்படுத்த முடியும். எல்லாமே செய்யலாம் நம்ம.
சரி, ஓகேண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன தொழில் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? உங்களுக்கு இதுதான் முழு நேரம் ஈடுபாடா? உங்களுடைய வருமானம் என்ன?
வருமானம் அதுன்னு இல்லைங்க, நான் எலக்ட்ரிஷியன் தான். நான் இந்த மாதிரி வந்து யாராவது கூப்பிட்டாங்கன்னா போய் ஃபேன் ஃபிட்டிங் ஃபிட்டிங் பண்ணுவேன். அதனால் வந்து ஃபேன் ஃபிட்டிங்னால தான் அதுக்கு போயிட்டு இந்த சொந்த வழி ஈஸ்னால தான் நான் போகிறேன்.
அதனால் வந்து உங்களுக்கு வருமானம் வந்து பெரிய ஒரு இதாக இல்லை, பொருட்டாக இல்லை.
கம்மி தான்.
ஏன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச வேலையை செய்கிறீங்க, அதில் கொடுக்க வர வரக்கூடிய வருமானம் வந்து ஜா ஜாலியாக என்ஜாய் பண்ணி உங்களோட இதை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க.
ஆ வருமானத்தை வந்து சாப்பிட்றதுக்கு. ஆ ஆ மேரேஜ் ஆகி ஸோ இது ரெண்டு பொட்டை பிள்ளைங்க.
உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சாண்ணா? சரிங்க,
ஒய்ஃப் இறந்துருச்சு நான் நாலு வருஷம் ஆகுது.
ஓகே ஓகே, சாரி, கேட்ட தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதனால் வந்து இல்லை இல்லை.
சரி, ஓகே ஓகேண்ணா. சரி, ரொம்ப நன்றி. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இவரோட ஒரு இன்ட்ரோ எடுத்ததுக்காக ரொம்ப நன்றி. ஏன்னா இந்த மாதிரி வந்து நிறைய பேர் முயற்சி பண்ணிவிட்டு பாதியில் விட்டு போட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இவரோட முயற்சி வந்து பார்த்திங்கன்னா இருபது வருஷமாக அதை பண்ணி வந்து இப்போ தான் வந்து கம்ப்ளீட் பண்ணி ஒரு இது ரெடி பண்ணிக்கிறாரு. இவரோட முயற்சியை பாராட்டுவோம். இந்த இதை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னடா எலக்ட்ரானிக்ஸ் சேனல் வந்து இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். ஏன்னா எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் அதுக்கு வந்து பாராட்டக்கூடிய இடம் வேணும். அதனால் வந்து நான் பாராட்டுறதுக்காக இதை போட்டேன். நன்றி, வணக்கம். இனிமேல் போடக்கூடிய வீடியோ மறக்காம பாருங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம். போகலாமா?
அப்படியே.